முதன் முதலாக தேர்தலினுடைய அறிவிப்பை பெற்றபோது இந்த மத்திய குழுவை தொடர்பு கொண்டு வருகின்ற தேர்தலில் கட்சிக்கும் எங்களுக்குமான ஒரு மிக பெரும் சவாலாக அமையவிருக்கின்ற சில அரசியல் ஊடறுப்புகள், அதிலே மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கல்வியலாளராக இருக்கின்ற கல்வி சமூகம் இந்த மண். இந்த மண்ணிலே அந்த வைரஸ் பற்றி கொண்டால் முற்று முழுதாக சகல அரசியலுக்கும் மூடு விழா ஏற்பட்டுவிடும் என்ற அடிப்படையில் இந்த மண்ணை நாங்கள் முதலிலே சந்தித்து அத்தனை உள்ளங்களை நாங்கள் சந்தித்த போது எதிர்வருகின்ற தேர்தலினுடைய களம் NPPக்கு மிக இலகுவான முறையிலே செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படும். அதை பற்றி பேசுவதாக இருந்தால் நாள் முழுக்க பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே எமது அரசியலை நாங்கள் எவ்வாறு முன்னெடுக்கலாம், அதனுடைய வெற்றியை நாங்கள் தக்க வைப்பது எவ்வாறு என்று பல கூட்டங்களை மாவட்ட ரீதியாக நடத்தி முதன் முதலாக எனது தேர்தலுக்கான ஆதரவை பெறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை இங்கு இருக்கின்ற ஒரு கட்சியின் மூத்த முக்கியஸ்தருடைய வீட்டிலே நாங்கள் பேசி அதன் மூலம் எனக்கான ஆதரவை தருகின்ற ஒரு ஒப்புதலை இந்த மண் வழங்கிய போது அல்ஹம்துலில்லாஹ் எங்களோடு வந்திருந்த 15 பேர் எனது ஊரில் இருந்து வந்திருந்தார்கள். மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு. அந்த வார்த்தை அன்றைய இரவே எங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதாக எங்களுக்கு அமைந்திருந்தது அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த 2024 என்கின்ற தேர்தல் களம் இந்த மண்ணிலே இருந்துதான் ஆரம்பித்தது. எனவே இந்த மாவட்டத்தினுடைய ஒரு முதன்மை பிரதேசம் ஆரம்பிக்கின்ற இடம் என்ற அடிப்படையில் எல்லா பணிகளையும் நாங்கள் கொழும்பிலிருந்து கொண்டு வந்தால் முதலிலே இந்த சுமையை விடத்திலே தான் இறக்கிவிட்டு செல்ல வேண்டும் என்ற மன உறுதியோடும் தைரியத்தோடும் இந்த உங்களிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பல விடயங்களை எங்களுடைய மஹரூப் சார் அவர்கள் அரசியல் ரீதியாக அனுபவித்த அல்லது அரசியலுடைய யதார்த்தம் நடைமுறைகளை மிக தெளிவாக விவரித்தார். இந்த ஊரினுடைய தேவைகள் பற்றி எங்களுடைய கலீல் முஸ்தபா அவர்கள் தேவை அல்ல, அது அந்த ஊரினுடைய உரிமை, இந்த ஊருக்கான வளங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்பட்டது. இது இவ்விடத்திலே பேசுகின்ற விடயம் என்னிடத்திலே உங்களை சாட்சியாக வைத்து கூறுவதற்காக என்று நான் நினைக்கின்றேன்.
நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்து வைத்து எல்லாம் அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டோம் என்கின்ற ஒரு சாட்சியாளராக உங்களை வைத்து பேசுகின்றார்கள். இதற்கு முன்பு இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பேசி அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். ஏன் இதெல்லாம் நடைபெறவில்லை என்றுதான் இந்த மருதமுனை மண்ணில் மாத்திரமல்ல, இந்த மாவட்டத்தில் இருக்கிற பல கிராமங்கள் என்று சில திரைப்படங்களில் கூறுகின்றது போன்று அத்திப்பட்டி என்று காணாமல் போன வரலாறுகள் போன்று எமது மாவட்டத்தில் இருக்கின்ற அதிகமான பிரதேசங்கள் இருக்கிற அரசியல் ரீதியான நிர்வாக ரீதியான அதிகாரங்கள் ஒடுக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு இன்னும் அந்த மக்களுக்கு தெளிவூட்டப்படாமல் காணப்படுகிறது. அவற்றையெல்லாம் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை எங்களிடத்தில் இருக்கின்றது. அதை 89களிலே 2000 வரைக்கும் எமது தலைவன் ஒன்றாக ஆராய்ந்து அந்தந்த பிரதேசங்களுக்கு உரிய தேவைகளையும் வளங்களையும் அடையாளப்படுத்திய போது 2000 இருந்து இன்று வரைக்குமான அரசியல் அத்தனைக்கும் திரைகளை போட்டு மூடி மறைத்து பிரதேசங்களை பிரித்து கையாளுகின்ற அடிமைகளை உருவாக்குகின்ற அரசியலை இன்று வரைக்கும் நடாத்தியிருக்கின்றது. அதிலிருந்து நாங்கள் எமது மக்களை தெளிவுபடுத்தி அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அந்தந்த பிராந்தியங்கள் பிரதேசங்களில் இருக்கின்ற அதிகாரங்களை அந்தந்த மக்களுக்கு ஆள்வதற்கு அல்லது அதிகாரங்களை செய்வதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை எங்களிடத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் அப்போதுதான் உணர்வு ரீதியாக தங்களுடையது என்ற மனநிலையில் அவர்கள் செயற்படுவார்கள். எனவே இந்த விடயங்களை பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நான் இதை பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை இல்லை என்று நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் செயல் வடிவில் செய்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அதை நீங்கள் விளங்கிக் கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் இந்த அரசியல் பயணத்தோடு தொடர்வதற்கும் ஆன ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று எமக்கு கிடைத்த வெற்றி என்பது பெரும் ஒரு சூறாவளி இக்குள் நாங்கள் தப்பி இருக்கின்றோம். ஏனென்றால் அன்று பாராளுமன்றத்துக்கு 21ஆம் தேதி சென்ற போது ஆச்சரியமாக எதிர்கட்சியில் இருப்பவர்களை அங்கு இருக்கின்ற ஆளும் தரப்புகள் பார்க்கின்ற விடயத்தை பார்க்க, நீங்க எல்லாம் எப்படி தப்பிட்டு வந்தீங்க இந்த மாதிரி ஒரு பாருங்க எல்லாரும். பாராளுமன்றத்தை பற்றியோ கனவுகளோ அல்லது எண்ணங்களோ பாராளுமன்றம் என்றால் அதை பற்றி யோசனை இல்லாத அதிகமானவர்கள் ஆளுந்தரப்பிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில் மிக அனுபவம் வாய்ந்த மிக திடகாத்திரமான அரசியல் வரலாற்றை கொண்டவர்கள் இன்று துளைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடையாளங்களே இல்லாமல் போகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எமது கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்ற என்கின்ற போது ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு வித்திட்டிருக்கின்றது இந்த மருதமுனை மண். கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்கை இந்த முறை இந்த மண்ணிலே இருந்து எமது கட்சிக்கு வழங்கியிருக்கின்றது. எமது ஊரிலும் குறைந்திருக்கின்றது வாக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று எங்களுடைய எமது சொந்த ஊரிலும் வாக்கு குறைந்தது. ஆனால் இந்த ஊரில் இந்த பிரதேசத்தில் அதிகரித்திருக்கின்றது. இறக்காமம், பருப்பத்தஞ்சனி போன்ற பிரதேசங்களில் அதிகரித்திருக்கின்றது. மத்திய முகாம் போன்ற பிரதேசங்களில் அதிகரித்திருக்கின்றது. பெரும் பெரும் அறிவாளிகளை, உலமாக்களை, கண்ணியம் பொருந்தியவர்களை, நாங்கள் கல்வியலாளர்கள், கற்றறிந்தவர்கள், எங்களுக்கு வழிகாட்டிகள் என்று கூறுகின்ற பிரதேசங்களிலே இருந்தவர்கள் எல்லாம் எதையோ ஒன்றை தேடி அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த அதிகாரம் வீண் போகும் என்று நாங்கள் உரக்கச் சொன்னோம். எல்லா மேடைகளிலும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் பேசினோம். அதிகமான பெண்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார். அறிவாளிகள், அறிவார்ந்தவர்கள் என்று மமதையோடு இருந்தவர்கள் சிவப்பு சாயத்துக்குள் இன்று அவர்கள் புதைந்து விட்டார்கள். இன்று தலைகுனிந்து அமைதியாக இருக்கின்றார்கள். ஒன்று இரண்டு விடயங்கள் அதற்கு அச்சாட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 14 5ஆம் தேதி தேர்தலினுடைய முடிவுகள், இங்கிருந்து கொடுத்த வாக்குகளினுடைய அறுவடை வெறுமனே காணப்படுகின்றது. 20ஆம் தேதி வழங்கப்பட்ட அமைச்சரவை வெற்று விடயமாக காணப்படுகிறது. இன்னும் பல பலவீனமான அல்லது தோல்விகளை இந்த வாக்களித்த சமூகம் சந்திக்க காத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் அடுத்த களத்தை நாங்கள் நாட வேண்டும். எனவே இதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் மாவட்டத்தினுடைய நன்றி நவிலே எமது தலைமையோடு இணைந்து ஒரு மாபெரும் கூட்டமாக நாங்கள் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். காலநிலையினுடைய மாற்றங்கள் அதுக்கு இடம் கொடுக்குமா என்ற விடயத்தோடு இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் தொடர்ச்சியாக அதற்கான நேரங்களை ஒதுக்கி மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி அதனை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை காத்திருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மண்ணுக்கு ஒரு செய்தியை நாங்கள் செல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. இந்த மண் மிக கண்ணியம் பொருந்திய உலமாக்களை, அறிவு சார்ந்தவர்களை, வர்த்தக பெருந்தகைகளை, தொழிலாளர்களை வைத்திருக்கின்ற ஒரு சமூகம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய என்ன தேவைகள், எந்தெந்த விடயங்களை நாங்கள் ஒவ்வொன்றாக எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வேறு ஒரு இடத்திலே இருந்து யார் வந்து சொல்லி அவர் செய்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன. இதை நீங்கள் அந்த துறை சார்ந்தவர்களை ஒன்றுபடுத்துங்கள், ஒழுங்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துங்கள். அது கட்சிக்கு அப்பால் இருக்கலாம். தேர்தல் வருகின்ற போது நாங்கள் அதை யோசிப்போம். அந்த கலர்களை பற்றி தேர்தல் வருகின்ற போது யோசிப்போம். இப்போ இந்த ஊரில் இருக்கக்கூடிய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்கள், பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், அதை நீங்கள் ஒன்று திரட்டி எங்களிடத்திலே தாருங்கள். இதுக்கு நாங்கள் இப்படித்தான் தீர்வு தருவோம் என்று எங்களால் சொல்ல முடியாது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது என்ற போது அல்லது அதை திரும்ப மாற்றி அமைக்கின்ற போது காலம் விரண்டோடிவிடும். எனவே இந்த பிரச்சனைக்கான தீர்வை இவ்வாறு இவ்வாறு செய்தார்கள் என்று மிக லேசாக செய்வதற்கான வளங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றன. அதற்கான அத்தனை பேர் அறிவு சார்ந்தவர்கள், உலமாக்கள், அதை தலைமை ஏற்று வழிநடத்தக்கூடிய அத்தனை பேரும் அல்லது அதற்கு ஏற்படக்கூடிய செலவினங்களை செய்யக்கூடிய பெரும் வர்த்தகர்கள் இருக்கின்றனர். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி செய்கின்ற அந்த வேலை திட்டங்களில் நாங்கள் 100% உங்களோடு பரிபூர்ணமாக உழைப்போம். அது கட்சிகள் அல்ல, அது அந்த தேர்தல் காலங்களில் நாம் அதை பற்றி பேசுவோம். முதலிலே நாங்கள் உங்களுடைய ஒற்றுமை ஏற்படுத்துங்கள், இந்த வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுங்கள். அதற்கு எங்கள் சார்பாக கட்சியோட அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் மூலம் இதையெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கணும் என்று சொன்னால் அத்தனையும் நாங்கள் செய்து தருகின்றோம். நீங்கள் உங்களுடைய இந்த மண்ணுக்கான ஒரு வரைவை ஏற்படுத்துங்கள். அது நாங்கள் அதில் இல்லை, அதற்கு நாங்கள் எதிர்ப்பு, நான் அதில் இருந்து ஒதுங்கிவிட்டேன் என்ற கருத்துகள் இல்லாமல் ஒட்டுமொத்த மருதமுனை மக்களுடைய அது கருத்தாக ஏகோபித்த ஒரு முடிவாக பள்ளிவாசல் இருக்கின்றது அல்லது உங்களுடைய ஏனைய சமூக அமைப்புகள் இருக்கின்றது. அதன் மூலமாக மிக அவசரமாக ஒழுங்குபடுத்துங்கள். அதற்கான நிதிகளை இந்த நாட்டோடு இருக்கின்ற அமைச்சுக்கள் அல்லது ஏனைய சமூக கட்டமைப்போடு பெறுவதாக இருந்தால் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அல்லது அதை கடல் தாண்டி நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தோடு தான் நாங்கள் செய்ய வேண்டும். நேற்று என்னிடத்திலே இறக்காம பிரதேசத்திலே ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி தொடுத்திருந்தார். நீங்கள் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு எப்படி மக்களுக்கு பணிகளை செய்ய வேண்டும்? நாங்கள் கூறுகின்றோம், ஆளுந்தரப்பில் இருந்து கொண்டு செய்வதை விட எதிர்த்தரப்பில் இருந்து மிக கூடுதலான பணிகளை செய்வதற்கு முடியும் என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் இருக்கிறது.
ஆளும் தரப்பு என்பது எப்போது காய்த்து கொட்டுமும் என்று காத்து கொண்டிருக்கிறோம். எதிர்த்தரப்பு அப்படி இல்லை, மரத்தை உசுப்பி நாங்க கொட்டுங்க வைக்கலாம் அல்லது பறித்து எடுக்க முடியும் என்கின்ற ஒரு தைரியத்தோடு தான் இந்த களத்திலே நாங்கள் களம் கண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் பலிக்கின்ற ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எமது கட்சி வென்றிருக்கின்றது. இங்கே தனிப்பட்ட ஒரு தாஹிர் என்பவர் வெல்லவில்லை, நாங்கள் வென்றிருக்கின்றோம், நாம் வென்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வென்று வெல்வோம் என்கின்ற கோஷத்தில் ஒரு பகுதி நிறைவேறியிருக்கின்றது. அடுத்த பகுதியை நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பை நல்கி எனக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கும் நான் உங்களோடு இந்த நன்றி நவிலை செய்ய வேண்டும் என்று கூறிய பொழுது அதற்கான ஒன்று கூடலை ஏற்பாடு செய்த அந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.